ஜெய் ஸ்ரீராம். ஜகதானந்த காரகா ஜெய ஜானகி பிராணநாயகா. ஜகதானந்த காரகா ஜெய ஜானகி பிராணநாயகா சுப வாழ்த்துக்கள் பெரும் புவி நாயகா. ஜகதானந்த காரகா ஜெய ஜானகி பிராணநாயகா சுப வாழ்த்துக்கள் பெரும் புவி நாயகா. மங்கள ராகமும் நீயாக யுக தர்மத்தின் வடிவமும் நீயாக எம் ஜீவனமே இனி ராமனின் சொல் காக்க. நின் ஆட்சியில் அனுதினம் நலம் காக்க சுப செய்திகள் எழுதிய நிலம் பூக்க உன் நாட்டினில் அனைவரும் அன்பினில் கை கோர்க்க. ஜெகதானந்த காரகா ஜெய ஜானகி பிராணநாயகா சுப வாழ்த்துக்கள் பெரும் புவி நாயகா. நேர்மை பொன்மனமே பூர்ண கும்பம் உனை வாழ்த்துப்பாக்கள் படிக்க நாட்டை ஆளும்படி தர்ம தேவதைகள் ராகமாலை இசைக்க. நான்கு வேதமுனை கண்டு மெய் மறந்து பாரிஜாதம் சேர்க்க. நீதி தேவதைகள் சங்கம் தான் முழங்க வானம் நீரை தெளிக்க. ராஜமகுடமே நிலைத்ததே நவரத்ன காந்தியும் மிளிர்ந்ததே. சூரிய வம்ச சிம்மாசனம் வரவேற்று பாடும் எழில் வந்தனம். சாம்ராஜ்ய லக்ஷ்மினின் பாதம் பட்டதும் புனிதம் அடைந்து பொங்கும். ஜெகதானந்த காரகா ஜெய ஜானகி பிராணநாயகா சுப வாழ்த்துக்கள் பெரும் புவி நாயகா. ராமன் ஆளுகையை காமதேனு என வானம் வாழ்த்து கூறும். ராமசாசனமே நீதி எல்லை என்று கடலும் கைகள் கூப்பும். ராம தரிசனத்தில் தீரும் கரிசனத்தில் கல்லும் சிலையும் ஆகும். ராமராஜ்யத்தில் ஜாதி பேதமின்றி தர்மம் ஆட்சி ஏறும். ராம மந்திரமே தாரகம் உயர் பக்தி முக்தியின் தாயகம். ராமநாமமே அமிர்தம் ஸ்ரீராம கீர்த்தனம் சுந்தரம். ஸ்ரீராமச்சந்திரனின் ஆட்சி அம்சமே பூமி அன்பில் செழிக்க. ஜெகதானந்த காரகா ஜெய ஜானகி பிராணநாயகா சுப வாழ்த்துக்கள் பெரும் புவி நாயகா.
ஜகதானந்த காரகா ஜெய ஜானகி பிராண நாயகா சுப வாழ்த்துக்கள் பெரும் புவி நாயகா. மங்கள ராகமும் நீயாக யுக தர்மத்தின் வடிவமும் நீயாக எம் ஜீவனமே இனி ராமனின் சொல் காக்க நின் ஆட்சியில் அனுதினம் நலம் காக்க சுப செய்திகள் எழுதிய நிலம் பூக்க உன் நாட்டினில் அனைவரும் அன்பினில் கை கோர்க்க. ஜெகதானந்த காரகா ஜெய ஜானகி பிராணநாயகா சுப வாழ்த்துக்கள் பெரும் புவி நாயகா. ஜெகதானந்த காரகா ஜெய ஜானகி பிராணநாயகா சுப வாழ்த்துக்கள் பெரும் புவி நாயகா.